அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரிக்கு வந்து ஆல்ரெடி நிறைய அவார்ட்ஸ்லாம் போன வருஷம் கிடச்சது இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்தியன் டிவி கப்பலில் வந்து ஃபஸ்ட் லெவலில் செலக்ட் ஆகி செகண்ட் லெவலில் அவங்க செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஹாப்பியான நியூஸு. இது விகா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ஓட் பண்ணலாம், ஓட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான். அதாவது அவங்க கொடு கொடுத்துருக்குற லிங்க்குள்ளே போயிட்டு நம்ம யூடியூப்புக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஓட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது டீட்டெயிலாக அதோட இதை பார்த்து தெரிஞ்சு ஓட் பண்ணுங்கள். ஆனால் விஜய் காவேரி வந்து இந்த இப்போ கலாட்டாவெல்லாம் கப்புலாம் வந்து நம்ம ஓட் பண்ணோம். அவங்க வந்து இன்டர்வியூ எடுக்கல, அவார்டு கொடுத்தாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. இண்டிவிஜுவலாக தான் நடந்தது, பேர் பேராக வந்து நடக்கலை இல்லையா? அதில் நிறைய பேர் நமக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் இருந்தாங்க அப்படிங்கிறது தான். இது இந்தியன் டிவி கப்பலில் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லெவலில் செலக்ட் ஆகிட்டாங்க, செகண்ட் லெவலில் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. எல்லாருமே ஓட் பண்ணுங்கள். அவங்க நல்ல பிளேஸ் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இது பண்ணலாம். நம்பர் ஒன் இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம சைடுலேருந்து சப்போர்ட் பண்ணலாம், சரிங்களா? விகா ஃபேன்ஸ் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ மக்கள் வந்து யூடியூப் வழியாக வந்து ஆன்லைன் வழியாக வந்து ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறதுனால நிறைய ஆன்லைன் ஃபேன்ஸ் இருக்கிறதுனால நிறைய இவங்க ஜெயிக்கிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். விஜய் காவேரிக்கு ஓட் பண்ணுங்கள், நல்லாவே வந்து ஜெயிக்க வைங்க அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து சொல்கிறோம். அதை ப்ராப்பராக எப்படி ஓட் பண்ணணுமோ அப்படி பார்த்து ஓட் பண்ணுங்கள், சரிங்களா? ஆனால் இந்தியன் டிவி கப்பில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸில் இருக்காங்க, செகண்ட் ரவுண்டில், சரிங்களா? அது இனி போக போக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நிறைய விஷயங்கள்ல அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் சூப்பரான விஷயம், நம்ம லட்சுமி பிரியா வந்து இந்த விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்களா, ஃபார்ச்சூன் விளம்பரத்தில், அது பார்க்குறது அவ்வளோ நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது.